Welcome to Mudhal Naal channel. Chennai மேடவாக்கத்தில் இருக்க நம்ம fish market தான் பார்க்க போகிறோம். என்ன ரேட் இருக்குன்னு பார்ப்போம். நம்ம என்ன வாங்கிட்டு போய் இப்போ சமைக்க போகிறோன்றது பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த ஃபுல் வீடியோவும். இன்றைக்கி என்ன ரேட் இருக்குது, நம்ம என்ன வாங்க போகிறோன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
என்ன வாங்க போகிறோன்றத விட கடைசியில் நம்ம எதை தான் வாங்கி வீட்டில் கொண்டு போய் சமைக்கிறோன்றதை மெயினாக பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும்.
ம்
அதுவும் என்ன ரேட் இருக்குது, புரியுதா?
ம்
இன்றைக்கி வந்து இவ்வளோ ஐட்டம் இருக்குது, நீ என்ன வாங்க போகிறன்றத நம்ம ஜனங்க பார்க்கட்டும்.
நான் என்ன வாங்க போகிறேன்னு எனக்கே தெரியலையே.
ஏன்னா நீ வந்து மெயினாக என்ன சாப்பிடுன்றது உன்னோட முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு தெரியும். கரெக்டாக? நீ என்ன தான் சாப்பிடுவன்றது அவங்களுக்கு தெரியும். அதில் நீ என்ன வாங்குற பார்ப்போம். இப்போ இது என்னது? இது
அதெல்லாம் புதுசாக இருக்குது. நிறைய மீன் இந்த வாட்டி புதுசாக இருந்துச்சு.
வவ்வால் இருக்குல்ல. இப்போது நம்ம வந்து வஞ்சரம் மெயினாக பார்ப்போம்.
அம் ம்
வஞ்சரம் வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது, அளவே இல்லை இங்கே.
சரி.
அதுவும் இல்லாமல் ரேட்டு வந்து சிலது வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் சொல்கிறாங்க.
ம்
ஸோ வந்து இங்கே வந்து வஞ்சரம் வந்து வரல. நிறைய வந்து சங்கரா மீன் இருக்குது, அதை வாங்கிடலாமா சொல்லு.
ம் ஆ வாங்கலாம் வாங்கலாம், அப்படியே வாங்கிட்டே போகலாம்.
என்ன எப்படி சொல்கிறது பாரு, சங்கரா பாரு, சங்கராலாம் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கெலாம் இருக்குது.
ஆமாம், கரெக்டு தான்.
அது பாரு, அதுதான். ஆ உடனே நீ வஞ்சிரத்துக்கு போகிற பாரு. அது எவ்வளோ தெரியுமா? அது செவன் ஹண்ட்ரட்.
ஆமாம் ஆமாம், வஞ்சரம் தான் நல்லாயிருக்கும், முள் இல்லாமல் இருக்கும்.
அது ஆனால் வந்து நல்லா இல்லை அந்தளவுக்கு வந்து அது ம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க.
ஃப்ரெஷ்ஷாக இல்லை இந்த வாட்டி. ஸோ அதனால் வேறு மீன் வாங்கலான்னு பார்க்குறோம். வவ்வால் ட்ரை பண்ணலாமா இந்த வாட்டி பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அதனால் வவ்வாலை பார்க்குறேன்.
இதோ இருக்கே வவ்வால், பக்கத்துலேயே இருக்கே வவ்வால்.
ஆமாம், வவ்வால் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க ஒன் கேஜி.
ம் ம்
ஸோ அதனால் வவ்வால் வாங்குவோம். அப்புறம் வேறு மீன் ஃப்ரெஷ்ஷாக என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
காரப்பொடி அந்த மாதிரிலாம் இருக்குது, அது வேணுமா?
ஆ காரப்பொடி வாங்கிக்கலாமா இந்த வாட்டி? இது பாரு, புதுசாக இருக்குது இந்த மீன்.
தெரியும் தெரியும்.
இதை நான் பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருந்தது.
சாப்பிட்ருவியா அதை?
சாப்பிட்றதுக்கு இல்லை, அழகாக இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு இருந்தேன். ப்ளூ கலர்.
அழகாக இருந்ததுன்னா தொட்டியில் வாங்கின்னு வந்து வளர்க்கலாம் வச்சு.
அது செத்து போயிடுச்சு, எப்படி வளர்க்குறது?
ஆ அது சங்கரா எவ்வளோ தெரியுமா? அது த்ரீ ஹண்ட்ரடு.
த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இது ஒன் கேஜி சங்கரா.
ஆ
சங்கரா ரேட்லாம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு. அது இறா எவ்வளோ தெரியுமா?
ம்
டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கு இருக்குது.
ம் ஆமாம், ஆனால் நம்ம வாங்குற மீன் தான் விலை ஜாஸ்தியாக இருக்குது.
இந்த பாரு, இது வந்து அதே தான் வௌவால் பம்ஃப்ரெட்.
ம் சரி ஓகே, நான் வவ்வால் தான் இந்த வாரம் முடிவு பண்ணிட்டேன், மாற்றவே மாட்டேன்.
வௌவாலா வௌவால் நீ சாப்பிடுவியாண்ணா?
ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்.
இதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது ஜனங்களே, நீங்கள் நல்லா பாருங்கள். கடைசியில் இப்படிலாம் சொல்லிவிட்டு எதை வாங்குறாங்கன்றதை பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டில் வந்ததும் எது வருதுன்றதை பாருங்கள். இந்த பாரு, வௌவாலெல்லாம் பார்ப்பாங்க, ஆனால் வாங்குறது வேறு இருக்கும். கரெக்டாக? இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே அப்படின்னாலும் ரேட்டு வந்து கம்மியாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கம்மி இல்லை. அதுலேயும் வஞ்சரம் மெயினாக இல்லை. ஸோ இதுதான் இருக்குது.
காரப்பொடிலாம் okay, two fifty three hundred அதுதான் சொல்கிறாங்க காரப்பொடி.
ஆ இது பெருசாக இருக்கே, அது என்ன மீன் அது?
அது பேரெல்லாம் தெரியல.
ஆ
சூப்பராக இருக்குது அந்த மீன், பார்க்கறதுக்கு ஷைனிங்காக இருந்தது, அழகாக இருந்துச்சு.
ம்
ஸோ ஆனால் வந்து நான் காரப்பொடி பார்க்கலான்ட்டு இருக்கேன் அடுத்தது.
ஆ இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு காரப்பொடி.
ஆ ஒன் கேஜி வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க.
இது வாங்கிடு பேசாமல்.
த்ரீ ஹண்ட்ரடா இது?
சரி ஓகே. ஆ
சரி, கம்மி பண்ணி கேட்டுப்பாரு.
கம்மி பண்ணி கேட்டு பார்க்குவோம். உன் பேர் சொன்னால் கம்மியாக கொடுத்துருவாங்க போல இருக்கு.
இல்லைம்மா, இந்த ஏரியாவில் நீ வாரம் வாரம் வந்து வாங்குற, உன்னை தெரியும் எல்லாருக்கும். சொன்னேன்னா கம்மி பண்ணி கொடுக்க போகிறாங்க.
ஒரு பைசா கூட கம்மி பண்ண மாட்டுறாங்க இந்த மார்க்கெட்டில். நம்ம வாங்கினா மார்க்கெட்டில் எங்கே வாங்கினாலும் கம்மி பண்ண மாட்டுறாங்க.
ம் ம் இந்த வேறு எவ்வளோ இருக்குது?
ஓகேவா? நாங்கள் வாங்கிட்டு வர்றதே இதுதான்றாங்க.
அது ஷீலா இருக்குது. ஷீலா
ஷீலாவா? ஷீலாவும் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம்.
ம் இது ஒரு கிலோ இருக்குது கரெக்டாக.
ஷீலா காரப்படி. ம் காரப்படி அது ஒரு கிலோ இருக்குது.
இது காரப்பொடி.
நீ என்ன மீன் வாங்கினேன்னு சொல்லு.
அதுதான் காரப்பொடி வாங்கிக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா நீ இங்கே வா அங்கே வான்னு சுற்ற வைக்கிற, கடைசியில் எங்கே போனாலும் சங்கரா இருக்குது.
ம் ம்
சங்கரா பார்த்தோன்னா எனக்கு டெம்டேஷன் ஆகுது. ஸோ சங்கரா தான் எனக்கு தேவை. நீ அதை பார், வவ்வாலை வந்து கட் பண்ணிட்டா இந்த மாதிரி ஷேப்பில் வரும்.
சரி வாங்கிக்கோ.
அதனால் நீ வந்து வவ்வால் வாங்கிறதுக்கு ட்ரை.
வவ்வால் கட் பண்ணால் எந்த மாதிரி ஷேப் வரும்னு உங்ககிட்ட கேட்டேனா?
அங்கே பாரு, இதை பாரு, பெருசாக வந்து எப்படி கட் பண்ணுறாங்க.
இல்லை. அது ம் பெருசாக இருக்கனால குறுக்கில் ஒரு கட் பண்ணி இது மாதிரி கட் பண்ணுறாங்க.
குறுக்கில் ஒன்று கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து பீஸ் போடுறாங்க. ஸோ வந்து இப்படி இருக்குது. நீ வந்து சின்னதாக வாங்கணும்னா ஓகே. இப்போ எது இதோ இந்த சைஸ் வாங்கிக்கோ. இது ஓகேவா?
ம் ஓகே ஓகே, இந்த சைஸே ஓகே.
இது இந்த சைஸு
ஏன்னா காரப்படியும் வாங்கலாம்னு இருக்கேன்.
பாரு, இதுவும் நல்லா இருக்குது.
காரப்படி ம் நல்லாயிருக்கு.
இது பாரு வவ்வால்.
காரப்படியும் நிறைய இருக்குது இந்த வாட்டி. இதை பாரு, இங்கேயும் காரப்படி இருக்குது பாரு.
ம் ஆ
ஸோ அதனால் காரப்படியும் வவ்வால் மீனும் நம்ம வாங்கிடலாம். நான் முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டியா அது? அப்போது அதை பண்ண போ அதை வாங்க போகிறேன்னா அப்போ எதுக்கு இதெல்லாம் பார்த்துட்ருக்குற?
சும்மா பார்த்துட்ருக்கேன். காரப்படி எல்லா இடத்துலையும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன்.
ஓகே, எறாவாவது வாங்கிடலாமே. எறா வந்து போன வாரம் கூட எறா தான் இல்லை?
ஆமாம்.
சரி ஓகே. இப்போது நீ அப்போது இது பண்ணுறன்ற காரப்பொடியும் அண்டு வவ்வாலும் வாங்கிடலான்ற.
ம் வவ்வாலை வாங்கிட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு நீ சமைச்சிட்டு நான் சாப்பிட்டுறேன்.
ம் நான் சமைச்சா சாப்பிடுவில்ல நீ கன்ஃபார்மாக?
ம் சமை வாயில் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிட்டுடலாம், அவ்வளோதான். சரி ஓகே, வாங்கியாச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு போய் நம்ம கட் பண்ண கொடுக்கலாமா?
ம் ஓகே.
என்ன சொல்கிற? இல்லை நீ கட் பண்ணிடுறியா?
ம் இது தானே? இல்லை, இந்த இந்த மீனை தானே வாங்குற இப்போது வவ்வால்.
ஆமாம். ம் ம் எப்பவுமே இங்கே வஞ்சர மீன் வாங்குவோம், அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ வாங்கு, அவ்வளோதான், ஓவர். ம்
பட் ஆனால் இன்றைக்கி வந்து எதுவுமே கட் பண்ணி தரல. ஸோ அதனால் நம்ம கட் பண்ணுறதுக்கு வெளியே போய் தான் கட் பண்ணோம். அப்படியே சைட்லேயே இருக்குது கட்டிங் மாஸ்டர்.
ம்
ஸோ அதனால் கட்டிங் மாஸ்டர் கிட்டே போயிட்டு கட் பண்ணுறோம். ஒன் கேஜி எவ்வளோ? ஃபிஃப்டீன் ருபீஸ் கட் பண்ணுறதுக்குல்ல. மூணு கிலோ இருந்துச்சு, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. ம் ஒன்றரை கிலோ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ஆமாம்,
ஓகேவா?
இன்னும் கூட இன்னும் மெலிசாக போடலாம்ல இதை.
அவர் காதுலேயே வாங்கலை, நம்ம சொன்னோம், ஆனால் அவர் அப்படியே போட்டார். சரி ஓகே, அவ்வளோதான்.
அதுக்கு தான் வரும்போது ஒரு காதுக்கு வந்து கேட்குற மிஷின் ஒன்று இருக்குதுல்ல, அதை வாங்கின்னு வந்து கொடுத்துருந்தானா கேட்டிருக்கோம்ல அவருக்கு.
யார் அவருக்கு நான் வாங்கிட்டு வந்து தரணுமா மிஷின்? எனக்கு இதுதான் முதல் வேலையே, நாளைக்கு அதுதான் செய்ய போகிறேன்.
ஓகே,
ஓகே.
என்னம்மா இது ஸ்டார்ட் பண்ணிட்டியா ஒர்க்கு?
ஆமாம், காரப்பொடி போட்டுட்டு மீன் குழம்பு வச்சுட்டு
ஆ அப்போ குழம்பு வச்சுட்டுன்ற இது ஃப்ரை பண்ணுற என்ன பண்ணுறது?
அப்புறம் ஃப்ரை பண்ணி அதில் போடுறதுக்கு, அது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
ஓ, இது தனியாக வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு.
ஆமாம், இந்த மீனும் வாங்கிட்டு வந்தோம்.
என்னென்ன மீன் இது? காரப்பொடி, வவ்வால்.
காரப்படியும் வவ்வால் ரொம்ப சரியாயிடும்.
சரி, வவ்வால். இது வந்து காரப்பொடி வந்து
காரப்படி வந்து குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சம் நாலு பீஸ் மட்டும் குழம்பு வைக்கலான்ட்டு.
ஆ
இதில் வந்து வவ்வால் மீன் இருக்குது, ஓகேவா?
ஆ
அந்த தடி தடியாக போட்டிருக்காரு, ஒரு மெலிசா போடலை. அப்புறம் வந்து கொஞ்சம் காரப்படி மீனை வறுக்கிறதுக்காக
நீ அங்கே தானே இருந்த பக்கத்தில் சொல்லலாம்ல.
சொன்னோம்ல, நம்ம தான் மெலிசா பண்ணுங்கன்னு சொன்னோம். நீ சொன்னல. படங்கிடுச்சா?
இப்போ குழம்புக்காக ரெடி பண்ணுற.
குழம்புக்காக ரெடி பண்ணுறேன்.
புளி வேறு ஊற வச்சிட்ட.
புளி வேற ஊற வச்சுட்டேனே, ஐயோ என்ன பண்ணுறது?
புளி ஊற வச்சு கொஞ்சம் குழம்புக்கு ஊற வச்சு தான் பண்ணணும். சரி, எவ்வளோன்னு வாங்கினேன் இது மீனை?
மீன் வந்து காரப்படி வந்து three hundred rupees one K G, சரியா?
ஆ
இது வந்து ஆஃப் கேஜி தான் இருந்தது. ஒரு ஆஃப் கேஜி இருந்தது த்ரீ ஃபிஃப்டி. இது அது ஒன் கேஜி வந்து த்ரீ ஃபிஃப்டி, இது வந்து ஆஃப் கேஜி த்ரீ ஃபிஃப்டி, சரியா?
த்ரீ ஃபிஃப்டி இது. ம் ம் த்ரீ ஹண்ட்ரட்னு சொன்னேன் இப்போ.
ஐயோ மாற்றி சொல்லிட்டேனா? இது த்ரீ ஹண்ட்ரட் ஒன் கேஜி, இது வந்து ஆஃப் கேஜி வந்து த்ரீ ஃபிஃப்டி.
ம் ஓகே. இல்லை, அது வந்து த்ரீ ஹண்ட்ரட், இது த்ரீ ஃபிஃப்டி வச்சிங்கன்னா எப்படி இருக்கும்?
சரி, ஓகேவா? அப்படிலாம் வச்சுக்க முடியாது. அங்கே என்ன ரேட்டோ அந்த ரேட் தான் சொல்ல முடியும். இது கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை, அதில் முள் நிறைய வரும்.
ம் ம்
இது நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்.
சரி, தயிர்லாம் போட்டு செய்வேன் நான் இப்போ. இது
தயிர் வந்து வேறு விஷயத்துக்காக எடுத்தது. தயிர் போட்டு செய்கிறாங்க.
வேறு அதான் நான் தயிர் எடுக்கிறியா அதான் பார்த்தேன்.
பிரியாணியா செய்கிறது.
ஓகே, மீன் குழம்பு அண்டு மீன் ஃப்ரை.
ம்,
ஓகே, அவ்வளோதான், சிம்பிள். சாப்பாடு ரெடியா இல்லை?
சாப்பாடு வைக்கணும், வைக்கலாம். அதோ இது ஒன் தேர்ட்டிக்கு வைக்கலாம். மணி நான் ஒன்னே கால் தானே ஆகுது.
இது என்னம்மா பண்ணுற? தக்காளி போட்ட.
வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி. எப்பவுமே செய்கிற மீன் குழம்பு தான். மீன் குழம்புல என்ன ஸ்பெஷல் இருக்குது? எதுலையுமே ஸ்பெஷல் இல்லை. தக்காளி ஒரு நாள் நீ செஞ்சனா ஸ்பெஷலாக இருக்கும். சரி சரி, தக்காளி வதங்கிட்டு
அதான் நான் செஞ்சது தான் தருவார் மீன்.
நீ செஞ்சியா?
இந்த வேறு இது வேறு பெரட்டி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன்.
ஆ,
இதை விட வேறு என்ன சொல்ல முடியும்? இந்த மாதிரி அரிசிக்கு வந்து ஊற வச்சுருக்கிறேன்.
ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். ஊற வச்சிருக்கியா? ஊற வச்சு கழுவி வச்சுட்டேன் நான்.
எல்லாம் பண்ணுறேன்.
இப்போ தான் ஊற வச்சேன்னு சொல்கிறேன்.
இப்போ வந்து சாப்பாடுக்கு இதுவும் வச்சாச்சு. சரி, இன்றைக்கி மார்க்கெட்டில் எல்லோரும் மீனும் வந்து எப்படி இருக்குது ரேட்டெல்லாம்? வஞ்சரம்லாம் கிடச்சிதா? ஏன் கிடைக்கல?
வஞ்சரம் இன்னைக்கு கிடைக்கல. நான் வஞ்சரம் தான் போனேன்.
ஆ
வஞ்சரம் வந்து கம்மியாக இருந்தது, ரொம்ப கம்மியாக இருந்தது.
ஆ ஆ
ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை அவ்வளோவா வஞ்சரம் கம்மியாக இருந்துச்சு.
ஆ ஆனால் கம்மியாக இருந்தது. ஆமாம்.
இன்னைக்கு வந்து காரப்பொடி நிறைய இடத்துல வச்சுருந்தாங்க. ஒரு அஞ்சாறு இடத்துல காரப்பொடி பார்த்தோம் நம்ம. அதனால காரப்பொடி வவ்வாலும் நிறைய இடத்துல இருந்துச்சு.
ம்
எது நிறைய இருக்கோ அதை வாங்கிட்டு வர வேண்டியது தான். நெக்ஸ்ட் வாரம் வந்து சங்கரா வந்து
சங்கரா நிறையா இருந்தது, ஏன் வாங்கலை? வெறும் எவ்வளோ முந்நூறுரூபா தான் அவ்வளோ பெரிய மீன்.
ஆமாம், அது ஃப்ரெஷ் இல்லை.
ஆ யார் சொன்னது? நீ சாப்பிட்லன்னா நீ வாங்க மாட்ற.
அப்படிலாம் இல்லை, வாங்கி அடுத்த வாரம் வந்து.
ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு பாருங்கள். அதாவது இந்த அம்மா வந்து எதெல்லாம் சாப்பிட மாட்டாங்களோ அது வந்து வாங்க மாட்டாங்க. என்ன நம்ம வந்து சாப்பிட்றது எல்லா மீனும் சாப்பிடுவோம். ஆனால் வந்து எல்லாத்தையும் வாங்குறது கிடையாது.
ஆமாம் ஆமாம், இந்த மீன் வந்து நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
புரியுதா? இந்த வௌவால் மட்டும் சாப்பிட மாட்டாங்க. அது வந்து மட்டும் அது எனக்காக கூட கிடையாது, பசங்களுக்காக.
அது ஏன் வாங்குறேன்னா பசங்களுக்காக வாங்குறேன்.
பார்த்தியா, பசங்களுக்காக.
அது பீஸ் பீஸாக இருக்கனால எலும்பு இல்லாம
அதாங்க போய் வாங்குறவன் நான் எனக்காக ஒரு எனக்காக ஒரு சங்கரா இல்லை அந்த மாதிரி வாங்குறது கிடையாது, பசங்களுக்காக.
முள் இல்லாமல் சாப்பிடுவாங்க.
இப்போ
அவ்வளோதான் மொத்தமே இந்த பீஸ் தான். இந்த பீஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி இது.
ம்
சரியா?
உப்பு போடுற அளவு அதில் ஏற்கனவே இதில் ஏதாவது உப்பு போட்டுருக்கியா அந்த மீனில் பார்த்துக்கோ. கம்மி பண்ணோம்ல அதை. அப்படியே அதை தண்ணி ஊற்றி அந்த உப்போட அளவெல்லாம் எடுத்துட்டு பார்க்கலாம் கொஞ்சம்.
அது வறுத்துட்டேனே, அதில் ஒன்றும் அவ்வளோ உப்பு இருக்காது. ஓகேவா? உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வெறும் மிளகாத்தூள் இது,
ம் தனியாத்தூள் நிறைய போடு, காரத்தை கண்ட்ரோல் பண்ணு. இது என்னது இது போட்டது?
தனியா மிளகாத்தூள்.
மிக்சிங் தானா? வெறும் தனியாவா இல்லையா உங்கள்கிட்ட?
ஆ ஆ ஆ
ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரெடி ஆகிடுமா இப்போ?
ஆமாம், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸில்
ஆனால் இந்த ரெடிலாம் எதுக்காக ஆகுது தெரியுமா? அவங்க கிடையாது, அவங்க பொண்ணுங்க வந்து வராங்க இப்போ காலேஜ்லேருந்து வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு திருப்பி போயிடுவாங்க.
நான் சாப்பிட்றதுக்காக.
எப்படி அவங்களுக்காகனா டக்குன்னு ஒரு ஒன்றரைக்கெலாம் ரெடி ஆகிடும். இதே நம்ம இருக்கும்போது பாருங்கள், மூணு மணி அந்த மாதிரி ஆகும். மூணு மணி மூன்றரை மணி கூட ஆகும். ஏன் சொல்ல முடியாது, நாலு கூட ஆகலாம்.
ஐயா ஒரேடியாக நைட்டு லஞ்சு தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டேன் பேசாம.
இல்லை பசங்க ஈவினிங் தான் வராங்கன்னா அப்படி தான் நடக்கும் வீட்டில் சமையல். ஆனால் பொண்ணுங்க வராங்கன்னதும் அவங்களுக்கு மீன் எல்லாம் ஃப்ரைலாம் பண்ணி டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி பண்ணுறாங்க. இதாங்க நிலமை, நம்ம நிலமையே அப்படி தான்.
இப்போ நீ சாப்பிட மாட்டல இன்னைக்கு?
எனக்காக தான்டா அந்த பாம்ஃப்ரெட்
அதான் சாப்பிட மாட்டல.
வௌவால் வௌவால் மட்டும் சாப்பிடுவாங்க, சாப்பாடே சாப்பிட மாட்டேன். வெறும் ஃபுல்லாக எனக்கு மட்டும் அந்த வௌவால். ஓகே,
அவ்வளோதான், ஸ்லோவில் வேகணும். இது சுட்டு முடிச்சோன்னா நம்ம காரப்பொடி சுட்டு நம்ம இதை சாப்பிட்றோம்.
என்ன பண்ணுறது?
மிளகுத்தூள்.
மிளகுத்தூள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மீன் எல்லாமே ரெடி. அண்டு ஓ இது உள்ள மீன் போட போறியா?
எஸ்,
அது எதனால் வறுத்து போடுற நீ சொல்லு பார்க்கலாம்.
கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு போடுறேன், அவ்வளோதான்.
இது கூட இப்போ உடனே எடுத்துடணும்ல, இல்லைன்னா முள் வந்துடும்.
ஆமாம், உடனே ஆஃப் பண்ணிடணும். போன தடவை என்ன மீன் செஞ்சோம், முள் நிறைய வந்துச்சு.
இதே தான்,
இதே தானா?
இதே மீன் தானே செஞ்சேன். காரப்பொடி.
அது வறுத்து வேற போடுறேன்னா ஸோ வந்து இன்னும் வந்து வெந்துடும், சீக்கிரமாகவே வெந்துடும்.
ம்
அவ்வளோதான். சாப்பாடு சத்தம் வந்துடுச்சு, முடிஞ்சிடுச்சு.
அது தனியாக உனக்கு பண்ண போறியா?
ஆ, அதில் ஒட்டுது மீன், கஷ்டமாக இருக்குது.
வந்து மீன் ரெடி, மீன் குழம்பு ரெடி. ஆஃப் பண்ணிட்டியா அதை?
அது ஆமாம், முள்ளெல்லாம் வந்துடும்.
ஆ முடிஞ்சது.
முடிஞ்சது. காரப்படி குழம்பு, மிளகுத்தூள் போட்டு காரப்படி போட்டு மீன் குழம்பு,
ஆ காரப்பொடி. ம் ஆனால் பொடியாக இல்லையே இது.
ம் காரப்படி மீன் ஃப்ரை, அப்புறம் வந்து என்னது வவ்வால், வவ்வால் ஃப்ரை.
ம் வவ்வால் வவ்வால்.
சரியா?
ஓகே.
வவ்வால் வந்து எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிடுச்சுன்னா ஸோ கடாய் காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், பசங்களுக்கு எடுத்துட்டேன். ஓகே. அண்டு ஃபுட் ரிவ்யூ எப்படி இருக்குன்றத நம்ம பார்ப்போம்.
சாப்பிடவே வேண்டாம், சூப்பராக இருக்குது.
ம் ம்
நான் ஊனிட்டு இருக்கேன், சூப்பராக இருக்குது, அவ்வளோதான்.
சாப்பிட வேணாம், சூப்பராக இருக்கா? அது ஒத்துக்க முடியாதுமா. நம்ம மக்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா.
இது வந்து சளிக்கும் நல்லாயிருக்கும். நம்ம சோம்பு காரப்படி எல்லாம் வந்து மிளகு போட்டு, எனக்கு இந்த மீன் தான் வந்து எப்பவுமே பிடிக்கும்.
ம் ம்
ஓகேவா? செம்மையாக இருக்குது. ஆனால் மீன் எல்லாம் செம்மையாக சூடாக இருக்குது.
சரி, நீ வந்து விரும்பி சாப்பிட்றது என்னது? இதுவும் அந்த வஞ்சரம் தான்.
வஞ்சரம் பிடிக்கும், இது பிடிக்கும், சங்கரெல்லாம் செம்மையாக சாப்பிடுவேன்.
சங்கரெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவல்ல? ஆ அது காலையிலனா சாப்பிட்ருவேன், மதியானத்தில் சாப்பிட மாட்டேன் சங்கரா.
ம் அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்மளோட காரப்படி போட்ட மீன் குழம்பு, காரப்படி ஃப்ரை, வவ்வால் ஃப்ரை, அவ்வளோதான்.
ம்
இதோடு முடிஞ்சு. சூப்பராக இருக்குது குழம்பு, மிளகு போட்டு வச்சதுனால.
ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.